அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. இன்னைக்கு நம்ம குர்ஆன் பாடம் பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பாடம் வந்து நம்ம வந்து எழுத்துக்களோடைய உச்சரிப்பு பார்க்க போகிறோம், சரிங்களா? எழுத்துக்கள் வந்து ஒவ்வொரு எழுத்தும் எந்த இடத்துலேருந்து நம்ம வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஹம்சா, ஹ, இந்த ரெண்டு எழுத்துமே வந்து தொண்டையோட அடிப்பாகத்திலிருந்து நம்மளுக்கு உச்சரிக்கப்படுகிறது, ஓகேங்களா? ஹம்சா, ஹ, அஹ், இஹ், உஹ், அஹ், இஹ், உஹ், ஓகேங்களா? அஹ், இஹ், உஹ் தொண்டையோடைய அடிப்பாகத்திலேருந்து உச்சரிக்கப்படுது. அடுத்து ஐன், ஹ தொண்டையோடைய நடு பகுதியிலேருந்து உச்சரிக்கப்படுது. இப்போ வந்து இதான் நம்மளுடைய தொண்டைன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து நம்மளுடைய அந்த தொண்டை குரல் வளைன்னு வச்சுக்கோங்க. அதோடைய அடிப்பாகத்துலேருந்து தான் என்ன உச்சரிக்கப்படுதுன்னா ஹம்சா, ஹ, ஓகேங்களா? ஐன், ஹ அப்படின்னா நடு பகுதியிலேருந்து உச்சரிக்கப்படுது. ஐன், ஹ, நீங்கள் அந்த இடத்துல கையை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உச்சரிப்பு வரும். கரெக்டாக உச்சரிச்சிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மூமெண்ட்டு தெரியும். ஐன், ஹ. அடுத்தது கைன், ஹ, கைன், ஹ, அது வந்து தொண்டையோடைய ஆரம்ப பகுதியிலேருந்து உச்சரிக்கப்படுது. கைன், ஹ. ஹம்சா, ஹ வந்து தொண்டையோடைய இறுதி பகுதி. ஐன், ஹ தொண்டையோட நடுப்பகுதி. கைன், ஹ தொண்டையோடைய ஆரம்ப பகுதி. அடுத்தது ஆஃப், ஆஃப், ஆஃப் நாவுடைய வேர் பகுதி வந்து அந்த மேல் முரசை தொடும்போது உச்சரிக்கப்படுது. ஆஃப், ஆஃப் நாவுடைய அந்த லாஸ்ட் எண்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து மேல் முரசை வந்து தொடணும். ஆஃப், அக்கு, எக்கு, உக்கு. அடுத்தது இந்த காஃப். இந்த காஃபுக்கு கொஞ்சம் முன்னாடி இது உச்சரிக்கணும். சும்மா சாதாரணமாக சொன்னால் போதும். இது ஆஃப், இது வந்து காஃப், சரிங்களா? இது சில வந்து கேஃப்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது, காஃப் தான். அடுத்தது ஜீம், ஷீன், யா. இது எங்கேருந்து உச்சரிக்கப்படுது அப்படின்னா ஜீம், ஷீன், யா நாவின் நடு பகுதி மேல் முரசை தொடும்போது உச்சரிக்கப்படுது, சரிங்களா? இப்போ வந்து இந்த ஆஃப் வந்து இதுதான் நம்மளுடைய நாக்குன்னு வச்சுக்கலாம். இது வந்து ஆரம்ப பகுதி, இது வந்து எண்டிங்கு, இது வந்து சென்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த லாஸ்ட் பகுதி, அதாவது அந்த வேர் பகுதி வந்து மேல் முரசை தொடும்போது என்னது இந்த காஃப் வந்து உச்சரிக்கப்படும். ஜீம், ஷீன், யா. இது வந்து நாவுடைய நடு பகுதி வந்து மேல் முரசை தொடும்போது இந்த எழுத்து மூணு எழுத்தும் வந்து உச்சரிக்கப்படுது. அடுத்தது லாது, லாது. இது வந்து நாவுடைய ஓரம். இதுதான் என்னது? நாவுடைய ஓரங்கள். இது வந்து நாவுடைய நுனி, இதுதான் ஓரம். இந்த நாவுடைய ஓரம் வந்து மேல் கடவாய் பற்களுடைய வேரை தொடும்போது உச்சரிக்கப்படுது. சரிங்களா? அந்த நாவுடைய ஓரம் இருக்கு இல்லையா, அந்த ஓரமோ இந்த ஓரமோ, ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ எந்த ஓரமும் வந்து என்ன பண்ணால் அந்த கடவாய் பற்கள், மேல் கடவாய் பற்கள் வேரை தொடும்போது வாது உச்சரிக்கப்படணும். ராது. சரிங்களா? இந்த நுனியை வந்து கொண்டு போகக்கூடாது, இந்த சைடு தான் கொண்டு போகணும் ஓரத்தை. அதுக்கப்புறம் லாம், லாம். லாம் வந்து எப்படி உச்சரிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால், நாவுடைய நுனி இருக்கு இல்லையா, அதுதான் நுனி. இந்த நாவுடைய நுனி வந்து மேல்முரசை தொடும்போது ஒலிக்கப்படுகிறது. லாம், லாம். ஓகேவா? அடுத்தது நூன், நூன். இதுவும் அதே தான். நுனிநாவின் பின்பகுதி நம்ம வந்து என்ன பண்ணால் அப்படி ஃப்ளோ இது பண்ணணும், மடக்கி சொல்லணும். சரிங்களா? நூன் நுனிநாவின் பின்பகுதி மேல் வரிசையின் பற்களின் ஈரை தொடும்போது உச்சரிக்கப்படுது. இது லாம்க்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நாவின் நுனி வந்து மேல் முரசை தொடணும். நூனுக்கு வந்து அந்த நுனி நாவு பின்பகுதி வந்து அதாவது அந்த பற்களின் ஈரை தொடும்போது நூன் வந்து உச்சரிக்கப்படும். அடுத்தது வந்து ரா. ரா வந்து நுனிநாவின் பின்பகுதி மேல் வரிசை நடுப்பற்களின் ஈரை தொடும்போது உச்சரிக்கப்படுது. இந்த நூனுக்கும் ராக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால், இந்த நூன் வந்து நுனிநாவு வந்து பின்பகுதி வந்து மேல் வரிசை பற்களுடைய பற்களின் ஈரை தொடும்போது நூன் வந்து உச்சரிக்கப்படுது. இந்த ரா வந்து நுனிநாவின் பின்பகுதி எங்கே போய் தொடணும் அப்படின்னு சொன்னால், அந்த நம்மளுடைய நடு பற்கள் இருக்கையா, அதனுடைய ஈரை தொடும்போது இந்த ரா ரா உச்சரிக்கப்படுது. அர், இர், உர். அதுக்கப்புறம் வந்து தா, தால், துவா. தா, தால், துவா. இந்த மூணுமே வந்து ஒரே பிளேஸ் தான். என்ன பிளேஸ்னால், நாவின் நுனி மேல் வரிசை நடுப்பற்களின் ஈரை தொடும்போது ஒலிக்கப்படுகிறது.
தா, தால், துவா இந்த மூணுக்கும் வந்து என்னென்னா நாவுடைய நுனி வந்து மேல் பற்களின் அதாவது மேல் நடுப்பற்களுடைய ஈரை தொடும்போது உச்சரிக்கப்படுது. இது என்னன்னா நுனிநாவின் பின்பகுதி வந்து அந்த நடுப்பற்களின் ஈறு, இது வந்து நாவுடைய நுனி. ஓகேங்களா? இது வந்து நுனிநாவின் பின்பகுதி, இது வந்து நாவுடைய நுனி வந்து மேற்பற்களின் ஈரை வந்து தொடும்போது உச்சரிக்கப்படுது. மேற்பற்களின் நடுப்பல். சரிங்களா? அடுத்தது வந்து ச, தால், வா. இது என்னன்னா நாவுடைய நுனி மேல் வரிசை நடுப்பற்களின் ஓரத்தை தொடும்போது, இப்போ இதான் நம்மளுடைய பல்லுன்னு வச்சுக்கலாமே, இந்த பல்லுடைய இந்த ஓரத்தை தொடும்போது ச, த, லா. ஓகேங்களா? லேசாக எல்லாத்தையும் உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஜ, சீன், சாது. ஜ, சீன், சாது இந்த மூணும் வந்து நாவின் நுனி கீழ்மேல் பற்களின் ஓரத்தை தொடும்போது உச்சரிக்கப்படுது. இது வந்து மேப்பல், இது வந்து கீப்பல்னு வச்சுக்கலாம். ஜ, சீன், சுவாது இந்த மூணு எழுத்தும் வந்து நாவுடைய நுனி வந்து மேல் கீழ் பற்களின் ஓரத்தை லேசாக வந்து டச் பண்ணும். ஓகேங்களா? ஜ, சீன், சாது. அதுக்கப்புறம் வந்து ஃபா. இந்த ஃபா வந்து மேற்பற்களின் ஓர உதட்டின் உட்பகுதியை தொடும்போது ஒலிக்கப்படுகிறது. எப்படின்னா நம்மளுடைய பல்லு இருக்கு இல்லையா, பல்லு வந்து உதட்டோடைய உட்பகுதியை தொடும்போது இது உச்சரிக்கப்படும். ஃப, ஃப, அஃப், if, உஃப். ஓகேங்களா? அடுத்து வந்து ப. இரு உதடின் ஈரப்பகுதி தொடும்போது உச்சரிக்கப்படுது. ப, ப. மீம் இரு உதடின் காய்ந்த பகுதி அதாவது ஒலிக்கப்படுகிறது. சரிங்களா? பகுதியிலிருந்து ஒலிக்கப்படுது மீம். அப்புறம் வாவ். வாவ்ன்னு சொல்லும் போது நம்மளுடைய இரு உதடு என்ன ஆகுது, குவிந்து வைப்பதன் மூலம் அந்த ஒலி வருது. வாவ். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம சொல்லி பார்க்குறது மூலமாக இந்த லெட்டர்ஸ்லாம் நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு ப்ரொனவுன்சியேஷன், அதாவது உச்சரிப்பு வந்து கரெக்டாக வந்து வரும். இன்ஷால்லா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி.